ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்குறேன். ஏசாயா 58வது அதிகாரம் 8வது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, கர்த்தருடைய மகிமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், கர்த்தருடைய மகிமை உங்களை காக்க போகிறது. சரி, ஓகே. இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு வெளிச்சம் வரப்போகுது அப்படின்னு. வெளிச்சம் அப்படின்னா என்னன்னா, நம்ம இருளில் இருக்க நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் வெளிச்சத்தின் பாதையில கொண்டு போக போறாருங்க. நிறைய வசனங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு, நான் தான்ப்பா வெளிச்சம், என் வெளிச்சத்துல நீங்க இருந்தீங்கன்னா பிரகாசிக்கிற பிள்ளைங்களா இருப்பீங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த ரூம்ல நான் இருக்கேன், இந்த ரூம்ல லைட் ஆஃப் பண்ணிட்டா இருட்டா இருக்கும், லைட்டு போட்டா வெளிச்சம் வந்துடும். லைட் ஆஃப் பண்ணால் நான் தெரியவேனா? தெரிய மாட்டேன். ஆனால் லைட்டு போட்டால் நான் தெரிவேன். ஏன்னா வெளிச்சம் இருக்கிற இடத்துல தான் நம்ம தெரியப்படுவோம். நம்ம வாழ்க்கை தெரியப்படணும், நம்ம வாழ்க்கையில அங்கீகாரம் கிடைக்கணும். மனிதர்களுக்கு முன்பாக நாம் தெரியப்பட வேண்டும் என்றால் நாம் வெளிச்சமாக இருக்க வேண்டும். எந்த வெளிச்சம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில பிரகாசிக்கணும். அதை இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. விடியற்காலை வெளிப்பை போல ஒரு சூரியன் எப்படி உதிக்குதோ அது போல நம்ம வாழ்க்கை உதிக்க போகுது, நம்ம முன்னேற போகிறோம்னு ஆண்டவர் சொல்றாருங்க. வெளிச்சமா ஏசப்பா வந்து நம்ம வாழ்க்கையில வெளிச்சமா வரப்போறாரு, இருளான வாழ்க்கையை மாத்த போறேன்னு சொல்றாருங்க. உங்க இருள் நீங்க போகுது, உங்க வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வரப்போகுதுன்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க இருளான பாதையில இருக்கலாம். என் வாழ்க்கை இப்படி தாங்க, இதெல்லாம் மாறாதுங்க, என் குடும்பம் இப்படி, என் பிரச்சனை இப்படி, என் வேலை இப்படி, என் தொழில் இப்படி, என்னை சுற்றி இருக்க சொந்தக்காரங்க சொல்கிற வார்த்தை இப்படி, இதெல்லாம் மாறாது, நான் முன்னேற மாட்டேன், இருள்லேயே தான் இருப்பேன்னு நீங்கள் நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே தான் இருப்பீங்க. நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசத்தோட ஆண்டவர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்பதின்படி இருளை வெளிச்சமாக்குவார் என்ற அந்த விசுவாசத்தின் வார்த்தையின்படி நீங்க அறிக்கையிடுறீங்களா? நீங்க ஏசப்பா முழு மனதோட அந்த வார்த்தையை அறிக்கையிடும் போது உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வெளிச்சம் வரப்போகுது. ஏசப்பா பிரகாசிக்க போறாருங்க. என்னதான் சூரியன் உதித்தா கூட அந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்கு நம்ம போனாதான் அந்த வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியும். சூரியன் உதிச்சுக்கிட்டே இருக்கு, நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என் வாழ்க்கை தூங்கிக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்க சோம்பேறித்தனத்தோட ஜெபிக்காம, பைபிள் படிக்காம, ப்ரேயரே பண்ணாம, ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படாம இருந்தீங்கன்னா வெளிச்சத்தை பார்க்க முடியுமா? வெளிச்சத்தை பார்க்கணும்னா ஆண்டவருக்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்கணும். ஆண்டவருக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து, ஏசப்பா நான் பைபிள் படிக்கிறேன், நான் ப்ரேயர் பண்ணுறேன், உங்களோடு கூட ஐக்கியப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறேன், உங்களுக்காக நான் என்னையே அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, உங்கள் வெளிச்சத்தை என் மேலே தாங்க, என் பிரச்சனையை மாற்றுங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்களா? இன்னைக்கு ஏசப்பா மாற்றுவாருங்க. இந்த வசனத்தில் இன்னும் தியானிக்கும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சீக்கிரத்தில் அப்படின்னா சீக்கிரமா நடக்க போகுதுப்பா, உனக்கு அவசரமே நீ படாத. நீ என்ன காரியத்துக்காக நீ அவசரப்படுறியோ அந்த காரியம் சீக்கிரமா நடக்க போகுது. நீ ஏன் ரொம்ப அவசரப்பட்டுன்னு இருக்க, நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்னு நீ வந்து ஏமாந்து போயிட்டு இருக்க. ஏன்னா நீ அவசரப்படுற, விசுவாசமா இருக்க மாட்ற. நம்பிக்கையோட பொறுமையோட காத்திருக்கிறியா? நானே உனக்கு வார்த்தையில சொல்லிட்டல சீக்கிரமா நடக்க போகுதுன்னு. அடுக்கு 10 பார்த்தீங்கன்னா நீதி வந்து உனக்கு முன்னாலே செல்லும். நீதி அப்படின்னா நம்ம ஆண்டவருக்கு உண்மையா நீதியின் பாதையில நம்ம இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில சீக்கிரமா நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும்னு இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து தாங்க சொல்றாரு. உங்க வாழ்க்கையில் நடக்கணுமா? அற்புதங்களை நீங்க பார்க்கணுமா? அதிசயமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கணுமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஏசப்பா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வெளிச்சமா வரப்போறாருன்னு நீங்க விசுவாசிக்கணும். சீக்கிரமா உங்க காரியங்களை கைக்கூடி வர பண்ண போறாரு. நீங்க விசுவாசத்தோட இருங்க. நடக்க வேண்டிய காரியங்கள் நிச்சயமா நடந்துதான் தீரும் போகுது. இன்னைக்கு நடக்கலனா கூட ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும். அது உங்க விசுவாசத்தின்படி தான். நம்பிக்கையோட இருக்கீங்களா? இன்றைக்கு கூட தேவன் உங்களுக்காக செய்ய போறாரு. நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உங்கள் சமூகத்தில் வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த வசனத்தின்படியாக பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, படிக்கிற படிப்பு, வேலை, தொழில், குடும்பத்தில் எல்லாவற்றையும் நன்மைகளை காண்பீங்க. பிறந்த நாள், திருமண நாள் காண்ற விசேஷ நாள்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க, நன்மைகளை காண செய்யுங்க ஏசப்பா. பலவீனங்களை எடுத்து போடுங்க, உடல் சுகம் கொடுங்க ஏசப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.